வணக்கம். வில்லம்பு செய்திகள். ஒதிக்காடு கிராமம் ரெட்ஹில்ஸ்புரம் பகுதியில் நாற்பத்தெட்டு குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இப்பகுதி நீர்நிலை உள்ள பகுதி என்று வீடுகளை அகற்ற வேண்டும் என்று வருவாய்த்துறை அறிவிப்பு செய்திருப்பதால் அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இது குறித்து நடவடிக்கை எடுத்து நாங்கள் வசிக்கும் இடத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஒதிக்காடு கிராமம் ரெட்ஹில்ஸ் புரம் பகுதியில் கிட்டத்தட்ட தொண்ணூறு வருடங்களுக்கு மேலாக நாற்பத்தெட்டு குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நீர்நிலை உள்ள பகுதி என்றும் வீடுகளை அகற்ற வேண்டும் என்றும் வருவாய்த்துறை அறிவிப்பு செய்திருப்பதால் இத்தனை ஆண்டுகள் எங்களுடைய முன்னோர்கள் வசித்து வந்த நிலையில் நாங்கள் வசிக்கக்கூடிய இடம் சமமான இடம் என்றும் இங்கு தண்ணீர் தேங்கி நிற்பது கிடையாது என்றும் இங்கு பள்ளம் எதுவும் ஏற்படுவதில்லை என்றும் காலம் காலமாக வாழ்ந்து வரக்கூடிய இந்த இடத்தை அகற்றிவிட வருவாய்த்துறையினர் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே உடனடியாக நாங்கள் வசிக்கக்கூடிய இந்த இடத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்றும் நாங்கள் அனைவரும் இந்து ஆதி திராவிடர் வகுப்பை சேர்ந்தவர்கள் என்றும் விவசாய கூலி தொழிலாளர்கள், மேலும் எங்களுடைய வருமானம் கூலி தொழில் என்றும் இதனால் நாங்கள் மாற்றியதற்கு செல்ல முடியாது என்றும் இதே இடத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்றும் நாற்பத்தெட்டு குடும்பங்களை சேர்ந்தவர்கள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒதிக்காடு முகம் செயலாளர் மோகன் மற்றும் திருவள்ளூர் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில அரசியல் குழு செயலாளர் நீலவானத்து நிலவன் ஆகியோர் இன்று மக்கள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு கொடுத்தார்கள்.
ஏபி நீலவான கேசவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநில அரசியல் குழு செயலாளர், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய ஆதி திராவிடர் மக்கள் நல உரிமை. திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியம் ஒதிக்காடு பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு பகுதியில், குறிப்பாக சாலை ஓரமாக, ரெட்ஹில்ஸ் திருவள்ளூர் சாலை ஓரத்தில் வீடு கட்டிக்கொண்டு ஏறக்குறைய தொண்ணூறு ஆண்டுகள் வசித்து வருகிறார்கள். தற்பொழுது கடந்த ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திருவள்ளூர் குறுவட்டம் வருவாய் ஆய்வாளர் அவர்கள் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு சொன்னால், இது வந்து குளம் புறம்போக்கு, இந்த குளம் புறம்போக்கில் நீங்கள் ஆக்கிர ஆக்கிரமித்து கட்டிருக்கீங்க, இதை நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும். நீங்கள் அப்புறப்படுத்தவில்லை என்று சொன்னால் இந்த கடிதம் கிடைத்த ஒரு ஒரு மாதத்திற்குள் ஏன் அப்புறப்படுத்தவில்லை என்ற காரணத்தை மாவட்ட ஆட்சியருக்கோ அல்லது வருவாய் வட்டாட்சியருக்கோ நீங்கள் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கூறியிருக்கிறார். நாங்கள் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் சந்திக்க சந்தித்திருக்கிறோம். இந்த மக்கள் மிகவும் ஏழ்மையானவர்கள். அவர்கள் வாழ்கின்ற பகுதியிலே வீடு பக்காவாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கட்டியிருக்குது, சாலை வசதி இருக்குது, சிமெண்ட் சாலை போடப்பட்டிருக்குது, குழாய் வசதி இருக்குது, இபி கனெக்ஷன், வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை போன்ற அத்தனை தஸ்தாவேஜும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்பிக்கையோடு அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். நம்ம காலி பண்ண மாட்டாங்க அப்படின்னு வாழ்ந்து வருகிறார்கள். ஆனால் தற்சமயம் காலி செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு அதை செவன் ஃபார்ம் என்று சொல்வார்கள், அது அது ஒட்டப்பட்டிருக்கிறது. மாவட்ட ஆட்சியர் முன் நாங்கள் பேசியிருக்கிறோம். கலந்து பேசி நாங்கள் அதை எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா என்று அவர்கள் முடிவெடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். நாங்கள் சொன்னோம், இதை எடுக்க வேண்டாம் ஐயா, இதை நம்பி கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு குடும்பங்கள் வாழ்ந்து வருகிறார்கள், மிகவும் ஏழை ஆதி திராவிடர்கள், அந்த மக்களுக்கு எந்த வசதியும் கிடையாது, கடன் கட்சி வாங்கி கட்டியிருக்காங்க, அந்த வீடுகள் அங்கே இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நானும் திருவள்ளூர் மைய மாவட்டத்தின் செயலாளர் அருமை சகோதரர் மாஸ்டர் அருண்கௌதமும் இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் சந்தித்திருக்கிறார். இதற்கு சரியான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் வந்திருக்கின்றோம்.
நாற்பத்தஞ்சு குடும்பம் எத்தனை ஆண்டுகளா வசிக்கிறாங்க? ஏன் இத்தனை நாள் அவங்க வந்து மனு கொடுக்காம இருக்காங்க? இப்போ ஆக்கிரமிப்புன்னு வந்தோடனே வராங்க, எதனால ஐயா?
தொண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்து வருகிறார்கள் அவங்க. ஆனால் அதே பகுதியை சேர்ந்த ஒரு சிலர் வந்து நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். நீதிமன்றம் சென்று இந்த மக்களை எவிக்ட் செய்வதற்காக போயிருக்காங்க. அதான் ரொம்ப வேதனையான விஷயம் இது. அங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சிலர் அவர்களுக்கு என்ன விஷயம் தெரியல, இந்த மக்களை அப்புறப்படுத்த வேண்டும், எவிக்ட் செய்ய வேண்டும் என்று கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அந்த ஆர்டர் அடிப்படையில் தான் இந்த அந்த ஆர்டர் வழங்கப்பட்டிருக்கிறது வட்டாட்சியருக்கு. வட்டாட்சியரின் அடிப்படையை அதை பெற்றுக்கொண்ட வட்டாட்சியர் இந்த செவன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் கூட அந்த எல்லா ஃபார்மாலிட்டிஸும் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஒடுக்கப்பட்ட மக்கள், நிலமற்ற ஆதிதிராவிட மக்கள் தொண்ணூறு ஆண்டு காலம் வந்து வசி வருகிறார்கள். அவர்களுக்கு அந்த இடம் இலவச பட்டா வழங்க வேண்டும் எங்கள் கோரிக்கை.
மாற்றிடம் கொடுத்தா போவாங்களா?
மாற்றிடம் கொடுத்தால் கூட கட்டப்பட்ட வீட்டுக்கு நஷ்டம் கொடுத்தது யார்? கட்டியிருக்காங்க வீடு, கட்டியிருக்கிற வீட்டுக்கு நஷ்டம் கொடுக்க முடியாது, யாரும் கொடுக்க மாட்டாங்க அதை. அதனால் அதெல்லாம் மாற்றிடம் கொடுக்கலாம், எங்கே செய்வாங்க. ஆனால் இதை நம்பி கடன் கட்சி வாங்கி பக்காவாக வீடு கட்டியிருக்காங்க, எல்லாம் தளம் போட்ட வீடு தான் கட்டியிருக்காங்க. அது மாற்றிடம் கொடுத்தால் கூட பயன் பெறாதுன்னு நம்பிக்கை.
என்ன பண்ணணும்னு சொல்றீங்க ஐயா? மாவட்டம்?
அதே இடத்தில் மாவட்ட ஆட்சியர் அந்த அரசாணை அல்லது கோர்ட்டு தீர்ப்பு அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா எத்தனையோ குட்டை குளங்கள் தான் அரசாங்க அலுவலகமே இருக்குது. அதெல்லாம் சொன்ன ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திருவள்ளூர்ல உங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, எல்லா குட்டை குளம் குளம்போ புறம்போக்குகள் அரசாங்க அலுவலகமும் இருக்குது. ஏழைகளுக்கு கொஞ்சம் உதவட்டும், அதான் எங்களுக்கு கோரிக்கை இருக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள வில்லம்பு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்தவும்.